Tamilarangam நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஊறி போய் கிடக்கிற இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட சுய செலவுல நாங்க நடத்திக்கிட்டு வர்ற சேனல் தான் தமிழரங்கம் யூடியூப் சேனல். எங்களுடைய இந்த வேலையை தொடர்ந்து பண்ணணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய மேலான உதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோணாகி யான் எனதென்றவரை கூத்தாட்டுவானாய் நின்றாயே என் சொல்லி வாழ்த்துவோமே. அங்கிருக்கும் எம்பெருமான் இங்கிருக்கும் அனைத்து மக்களையும் காக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். வானோக்கி வாழும் உலகளாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி என்றபடி உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவர் தொழுதுண்டு பின் செல்பவர். உழவன் கொண்டவளையே மன்னன் செங்கோல் கொண்டு அரசாட்சி புரிமுடியார். அப்பேற்பட்ட உழவ பெருங்குடி மக்களுக்கு உறுதுணையாயிருந்து இந்த மதிவதனாவ நாட்டை சத்தியம் என்னும் செங்கோலை தாங்கி சாத்தம் என்னும் சிம்மாசனத்தில் அமர்ந்து சக்கர நெரு என்று மக்களுக்கு யாதொரு குறையும் இல்லாமல் மிக்க போராட்டம் கொண்டு வருகிறேன். தாய் அன்பே,
வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்கவே வாழ்கவே வாழ்கவே. ஐயா காவாலான் வணக்கம்.
தாய் அன்பே, நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று என் உளமாற
இருங்க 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 இருங்க. ஐயோ ஐயோ, மன்னர் நாற்காலி காம என்னப்பா அது? ஒரு நாட்டு மன்னருக்கு நாற்காலி இல்லையா? பையன் இவ்வளோ சண்டை, இந்த நாற்காலியே இவ்வளோ.
தாய் அன்பே, நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று என் உளமாற வாழ்த்து.
நல்லா இருக்குறீங்க.
நலமோடு இருக்கணும்.
ஆட நிலத்தோடு இருக்கிறீங்க. 6 ஏக்கரா இருக்குதுங்க.
அப்படியா?
ஏறு ஓட்டுக்கு ஆள் இல்லை. வரியா?
டேய், ஏறு ஓட்ட ஆள் இல்லையா?
உனக்கு பிரியாணி போடுறேங்க, இல்ல குசுக்கா?
சிச்சி, ஏ விளங்காதவனே, அசைவத்துக்கு போ, சைவத்துக்கு வா.
சூப்பரு. ஐயா அசைவத்து போனா உடம்பு ஒல்லியாயிடுது. கட்சி ஈஸி.
ஈசி ஈசி, எத்தனை நாள் ஈசிக்கிறீ போ.
10 பேர் அடிக்கலாம் தெரியுமா?
சரி விடு.
ஆ
அதிகாலை வந்து எனக்கு முன்ன வர வேண்டியதானே, இன்று மட்டும் என்ன காலத்தான் கண்டா சிரிக்கிற?
ஆமா, நான் வயசுக்கு வந்துட்டேன்.
ஆண் மகன் வயது வரான், என்னடா சொல்ற?
ஆமா, எங்க அம்மா சொன்னாங்க, டபையா நீ வயசுக்கு வந்துட்டடா அப்படின்னு சொன்னாங்க.
ஓஹோ,
சரி பரவாயில்லம்மா, நான் வயசுக்கு வந்தேன் என்ன இது விட்டுட்டாலுமான்னு.
சரி.
டபையா காலகாலத்தை பண்ணிக்கிடான்றாங்க.
என்னத்த பண்ணிக்கிறான்?
தெரியல என்ன பண்ணிடா பண்ணிக்கிடான்றாங்க.
அடடே, ஒரு மகனுக்கு திருமண வயதாகி விட்டால் ஒரு திருமணத்தை முடித்து விட்டார் ஒரு கால் கட்டணம் ஒன்று இருக்கு.
ஆ ஆ அதுதான் நான் வைக்கிறீங்களா? ஆ சரி சரி, மேலே அங்கே.
திரும்ப பாங்க, வா இந்த பக்கம்.
அவை அப்படித்தா வையா.
இப்படி இப்படி
இப்படி வேணும். இப்போ திரும்பி அந்த கம்பத்துக்கா சாட்சி வை. இப்போ இப்படி பார்த்தா வைப்பா. ஆ வை வை, அந்த கல் அங்கே வை. ஆ மால் போடு.
அந்த ஜெராக்ஸ்
இது எடுத்து கீழே வை. நான் பனியில் நனையாத மாதிரி வைங்க. கீழே கீழே வை, கீழே வை. ஆ வலிக்கு எடுத்து போய் வைமா. ஏடு ஏடு வெத்தலை பாக்கு எடுத்துக்கணும். தட்சன் 100 ரூபா வையா. என்ன அப்படியே வச்சு போறா? அது வேறு இது வேறு. பையனா வெத்தலை பாக்கு எடுத்துருவா. எங்கள் அம்மா சொன்னாங்க பண்ணிடா பண்ணிடான்னு.
சரி
சரி பரவாயில்ல, ஏதோ அம்மா சொல்லிட்டாங்களே, அந்த கல்யாணத்தை பண்ணி தான் பார்க்கலாம், என்ன தான் நடு ஏத்தானு பார்த்துடலாம், அவன் கல்யாணம் பண்ணுறானே அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன்.
அப்படின்னு பண்ணி பார்த்தா தான் தெரியும்.
நானும் எங்கள் அம்மா பொண்ணு பார்க்க கிளம்பிட்டோம்.
எங்கடா போறீங்க?
நேரமா பொண்ணு பார்த்துட்டோம்.
எங்க பார்த்தீங்க?
பொண்ணு யார் தெரியுமா?
யாரு?
எங்கள் அண்ணன் வீட்டு பொண்ணு. ஐயோ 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 ஐயோ, ஏங்க என்ன அவுத்தர் கோடிக்கு மாதிரி அடிக்கிறா?
விளங்காதவன் விளங்காதவன். அண்ணன் பொண்ணை விட கல்யாணம் பண்ணுவான். ஏண்டா
சூட்டு கொள்ளானியா? உக்காருங்க.
அண்ணன் பொண்ணை விட கல்யாணம் பண்ணுவான்?
Sit down please, come on sit down.
ஒழுங்கா
ஏங்க அண்ணன் பொண்ணு எவனா பாப்பானா? லூசா நீ வேற.
அததான் கேட்டேன்.
நாங்க ரெட்டில போக கூடாது, ஒத்தில போனோம்.
அதே
அப்படிங்க அண்ணன் மட்டும் போனோம் தள்ளின்னு நேரா நான் சனிக்கு போறேன்.
அண்ணன் மகளை அழைத்துக் கொண்டு சென்னை.
அதை தான் நான் சொன்னேன், சனிக்கு போறேன்னு.
சென்னைக்கு இல்லடா, சென்னை.
எங்க பேலான்னு ஒரு வார்த்தைகள் நீ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போனோம்.
சரி விடு, சரி விடு.
போய் நேரா போய் பொண்ணை பார்த்துட்டோம்.
பார்த்துட்டியா?
சூப்பர் பிகர் அருமையாகிறா. இந்த பக்கம் சிலுக்கு, அந்த பக்கம் அனுராதா, மொத்தத்தில் ஒரு நக்குமா.
சிலுக்கு அனுராத நக்குமா இல்லடா, நக்மா
ஆ சொல்லிட்டு எங்க அம்மா கிட்ட, அம்மா கட்டின அந்த பொண்ணு தான் கட்டுவேன், இல்லை நான் தூக்கு மாட்டி செத்துருவேன்னு.
அப்படின்னு அப்படின்னு
எங்க அம்மா சொன்னாங்க, இந்த பொண்ணையே கட்டி வைக்கிறேன்னு சொன்னாங்க. அம்மா இன்னைக்கே நிச்சயதார்த்தம், இன்னைக்கே முதலிரவு, இன்னைக்கே கல்யாணம்ட்டேன்.
விளங்காதவனே. சென்னை நீண்ட தூர பயணம்.
ஆமா.
அங்கு முதலிரவு எப்படி பண்ணுவ?
ஆ ஏங்க என்னங்க பேசுற, என்ன பேசுற?
நிச்சயம் பண்ணலாம். நிச்சயம் பண்ண பிறகு கல்யாணம் பண்ணி முதலிரவு.
காலம் கெட்டு போய்க்குது. நான் நிச்சயதார்த்தம் பண்ணிட்டு வந்துடும், வேற எவனா தள்ளி போடுறான். அதனால தான் முதல்ல கடைக்கால் லேடு, அப்புறமேட்டு மற்ற வேலையை பார்த்துக்கலாம்.
டேய்.